ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தினேஷ், இது உங்கள் versatile probe. இன்றைக்கி நம்ம versatile probeல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழர் மரபு G E three one five two. இதோட லெக்சரர் அவர் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்று, கிரெடிட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒன்று. ஸோ வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து இதோட டோட்டல் பீரியட்ஸ் வந்து ஃபிஃப்டீன். ஸோ ஒரு வீக்குக்கு ஒரு ஹவர்லேருந்து ரெண்டு ஹவர். ஸோ டோட்டல் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் இதுக்கு. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு மொழி அப்படின்னாலே நமக்கு வந்து ரொம்ப தமிழ்ல ரொம்ப பிடிச்ச மொழி அப்படின்னாலே நமக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். ஸோ வந்து நமக்கு மொழி அப்படின்றது ரொம்பவே வந்து பிடித்தமான ஒரு விஷயம். அது நமக்கு தமிழ் மொழி அப்படின்றத நம்ம சொல்லவே வேண்டாம். அது நம்ம வந்து எல்லா விஷயத்துலையுமே நமக்கு தமிழ் அப்படின்றது வந்து பழகி போன ஒரு விஷயம். நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம். ஸோ நமக்கு வந்து இது ரொம்பவே வந்து ஒரு பெருமையான விஷயம். அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நமக்கு தமிழ் பேச தெரியும் அப்படின்றது. ஸோ நம்ம தமிழர் மரபு பற்றி நம்ம பார்க்கும் பொழுது இப்பயுமே ரொம்ப தொன்மையான மொழிகளில் இன்றைக்கும் வந்துட்டு லைவ்ல வந்து அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பல பல வருஷத்துக்கு முன்னாடி பல ஈராக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த தமிழ், அதே மாதிரி இப்போவும் அந்த தமிழ் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய அறிஞர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வழக்கத்தில் இருக்க அந்த தமிழே வந்து அப்போ எப்படி பேசணுமோ அதே அளவுக்கு வந்துட்டு அதை நம்ம இப்பயுமே வந்து வழக்கத்தில் இருக்க அந்த சொல்கள், அந்த சொல்லாடல், அந்த மொழிகள், அந்த மொழியை வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்துகிறோம், அது எல்லாமே வந்து இப்பயுமே வந்து நடந்துட்டு இருக்கு, இப்பயுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து நிறைய ஆய்வுகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தமிழ் எவ்வளோ தொன்மையானது அப்படின்றத வந்து நம்ம வந்து எதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப வருஷமா நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பட் அதுக்கு ப்ரூஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்லி வந்து நம்ம கிட்ட இலக்கியம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மணிமேகலை, தொல்காப்பியம் அது மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ கீழடி வைகை நதிக்கரையில சங்ககால நகர நாகரிகம் தொல்லியல் துறை வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொருணை ஆற்றங்கரை நாகரிகம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தொல்லியல் துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் அறிஞர்கள் வந்து அதுக்காக நமக்கு வந்து பாடுபட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த ரெண்டு விஷயம், அந்த கீழடின்ற விஷயம் ரிவீல் ஆனதுக்கு அப்புறமா தான் தமிழ் அப்படின்ற விஷயத்த வந்து எல்லாருமே கொஞ்சம் திரும்பி பார்த்தாங்க. ஆனால் ரொம்ப வருஷமா வந்து தமிழ் வந்து ரொம்ப தொன்மையானது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்தி இலக்கியங்கள் நம்ம சொல்லலாம், ஆழ்வார்கள் மற்றும் நாயன்மார்களை பத்தி சொல்லலாம், சிற்றிலக்கியங்கள் சொல்லலாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விஷயங்கள் வந்து இருந்தாலும் இந்த திராவிட மொழிகள் அப்படின்றது வந்து எப்பயுமே ஒரு தனித்துவமாக தான் இயங்கிட்டு இருக்கு, தனித்துவமாக தான் இருக்கு. ஸோ தமிழ் அப்படின்றது ஒரு செம்மொழியா நம்ம வந்து கலைஞர் அப்படின்றவர் வந்து ஒரு ஒரு மாமனிதர் வந்து தமிழை வந்துட்டு நிறைய வந்துட்டு விஷயத்துல வந்து உயர்த்தி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ செம்மொழி அப்படின்னு சொல்லி தமிழை வந்து செம்மொழி அப்படின்னு நான் வந்து அதை வந்து அறிவிச்சு அது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து தமிழ் சங்கங்கள்லாம் நம்ம வந்து இருந்துச்சு. தமிழ் சங்கம், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு இருந்துச்சு. அந்த கடைச்சங்கத்துல நமக்கு இருந்த மிச்சம் இருந்த கொஞ்சம் இருந்த அந்த ஓலைச்சுவடி தான் வந்துட்டு நம்ம வந்து கிடைச்சிருக்கு. அந்த ஓலைச்சுவடி வந்து எங்க இருந்துச்சு அப்படின்னா நம்ம சிதம்பரத்துல வந்து வச்சிருந்தாங்க. அங்க வந்து அது பாதுகாக்கப்பட்டு அதுல வந்து ஆஹ் அது நிறைய முறை படையெடுக்கப்பட்டு நம்மளோட தமிழர் மரபுகள் அழிக்கப்பட்டு அதுக்கப்புறமும் வந்து கிடைச்ச மிச்சம் தான் இது. அந்த கிடைச்ச மிச்சமே இப்படி இருக்குன்னா திருக்குறள், தொல்காப்பியம், மணிமேகலை, சிலப்பதிகாரம், ஸோ இந்த மாதிரி வந்து பெருங்காப்பியங்கள்லாம் வந்துட்டு நமக்கு வந்து அதில் கிடைச்ச கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் நமக்கு. அந்த கொஞ்சமே எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ இனிமையா இருக்கு பேசுறதுக்கு கேட்கறதுக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ நம்ம இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம தமிழர் மரபு, நம்மளோட மரபை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ தமிழ் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம். அதுல வந்து பாத்தீங்கன்னா மொழி மற்றும் இலக்கியம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா மரபு, பாறை ஓவியத்துல இருந்து நவீன ஓவியங்கள் வரைக்கும், சிற்பக்கலை, நாட்டுப்புற கலைகள் மற்றும் வீர வீர விளையாட்டுக்கள் என்னென்ன இருக்கு, நாட்டுப்புற கலை மற்றும் வீர விளையாட்டுகள் என்னென்ன இருக்கு, தென் தமிழர்களின் திணை கோட்பாடுகள், இந்திய தேசிய இயக்கம் மற்றும் இந்திய பயன்பாட்டிற்கு தமிழகத்தின் பங்களிப்பு, இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு பதிவுல வந்து இதை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்திய மொழி குடும்பங்கள், திராவிட மொழிகள் என்ன. ஸோ வந்து நம்ம இந்த மொழி மற்றும் இலக்கியம் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா மொழி மற்றும் இலக்கியம்னா என்ன, ஃபர்ஸ்ட் மொழினா என்ன? நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசும்பொழுது அது நமக்கு வந்து புரியணும். அந்த வந்து நம்ம கம்யூனிகேட் பண்ணும்பொழுது நமக்கு நம்ம சொல்றது அவங்க அவங்க சொல்றது நமக்கு புரியணும். அப்பதான் நம்ம கருத்து பரிமாற்றம் பண்ணிக்க முடியும். நம்ம பேசுற விஷயம் மற்றவங்களுக்கு புரியும். அதுக்காக தான் அந்த ஒரு மொழின்ற ஒரு விஷயமே வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த மொழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பழங்காலத்துல இருந்து இந்த மொழிகள் இருக்கு. இதோட இலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆஹ் ஒரு சமூகத்தோட கலாச்சாரம், வரலாறு மற்றும் பண்பாட்டின் பிரதிபலிப்பாக வந்து இது விளங்குது. மொழி, இலக்கியம் ஒருத்தரோட ஒரு ஒருத்தரோட இணைக்கிறது. ஸோ வந்து மனித வாழ்க்கையோட அனுபவங்களையும் பதிவு செய்யும் கலை வடிவமா அது வந்து செயல்படுது. ஸோ மொழி அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா மொழி அப்படின்றது ஒரு சமூகத்தோட அடையாளம் மட்டும் கிடையாது. அது வந்து ஒரு மனுஷனோட மனிதர்களுக்கு இடையே இருக்கிற சிந்தனைகளை மற்றும் கருத்துக்களை வந்து பரிமாற உதவும் ஒரு நுட்பமான வந்து ஒரு கருவியா வந்து அது பயன்படுது. ஸோ அந்த மொழியின் வகைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எழுதப்பட்ட மொழிகள், பேசப்படும் மொழிகள், சைகை மொழிகள், அதாவது கைமொழி ஆக்ஷன்ல மட்டும் பண்றது அப்படின்ற மாதிரி இருக்கு. நம்ம தமிழ் அப்படின்றது மட்டும்தான் வந்து எழுதவும் செய்யலாம், பேசவும் செய்கிறோம். இலக்கியங்கள் இருக்கு, அவ்வளோ விஷயங்கள் வந்து அந்த தமிழ்ல இருக்கு. இந்த மொழியின் பண்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது குறியீடுகளை கொண்டு கருத்துக்களை வெளிப்படுத்துதல், ஒழுங்குபடுத்தப்பட்ட வாக்கிய அமைப்பு, தரவுகளை சேகரிக்க பதிந்திட மற்றும் பதிந்திட உதவுதல், மொழி வளர்ச்சி. மொழிகள் வந்து காலத்தினால் செம்மைப்படுத்தப்பட்டு இடத்திற்கேற்ப பல மாற்றங்களை அனுபவிக்கின்ற பண்டைய மொழிகள் பல இன்றைய மொழிகளுக்கு அடிப்படையாக உள்ளது. ஸோ அதான் மொழி. நம்ம மொழியில இருந்து தான் நிறைய விஷயங்கள் மாறி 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 இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ இலக்கியம் அப்படின்னா என்ன? இலக்கியம் அப்படின்றது மனிதரோட உணர்வுகள், அனுபவங்கள், கருத்துக்கள், தத்துவங்கள் அதை வந்து வார்த்தையாகவும் ஒரு வார்த்தையா மாத்தி அதை வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கறத ஒரு கலையா வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இலக்கியத்தை வந்து கவிதை, அதை வந்து கவிதை வந்து பார்த்தீங்கன்னா பாடல் வடிவில் வந்துட்டு அதை வந்து வெளியிடுறது, நாடகங்கள். ஸோ இயல் இசை நாடகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இயல் இசை நாடகம் அப்படின்னு வரும்பொழுது அந்த கதை கதை அது வந்து ஒரு கற்பனையா இல்லை வந்து உண்மை சம்பவமா, இப்போ நம்ம வந்து கல்கி எழுதின ஆஹ் பொன்னியின் செல்வன் இருக்கும், சிறுகதைகள் சுருக்கமா வந்து சொல்றது. ஸோ then இலக்கியத்தின் வகைமைகள், சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், நவீன இலக்கியம் அப்படின்னு சொல்லி நாலா பிரிக்கிறாங்க. ஸோ இலக்கியத்தின் பணி என்ன? இலக்கியம்னா என்ன அப்படின்னு நம்ம லிட்ரேச்சர்னா என்ன? சமூகத்தை பிரதிபலித்தல், நம்ம எப்படி வாழ்ந்தோம், நம்ம எப்படி வந்து இருந்தோம், அந்த விஷயங்களை வந்து பிரதிபலிக்கிறது, கலாச்சாரத்தை காப்பாற்றுறது, உணர்வுகளை பகிர்ந்தல், அழகியல் மற்றும் தத்துவம் பற்றிய புரிதலை வழங்குதல். ஸோ தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தின் தன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் என்னென்ன இருந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ தமிழ் மொழி அப்படின்றது திராவிட மொழி குடும்பத்துல வந்து மிகவும் பழமையான தொகுப்பில் அடங்கும். இருக்கிற ரொம்ப ரொம்ப பழசு அதான் செம்மொழி. அதான் தமிழ் இலக்கியத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியம் பல தலைமுறைகளை கடந்து அழிவின்றி வளர்ந்து தமிழில் திருக்குறள் திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற செம்மொழி இலக்கியங்கள் உலக புகழ் பெற்றவை. ஸோ அதில் வந்து மொழியும் இலக்கியமும் வாழ்க்கையில வந்து ஆஹ் எவ்வளவு முக்கியத்துவம் வகிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மனித நாகரிகத்தின் அடித்தளமாக வந்து இது இருக்கு. சமுதாயம் மற்றும் கலாச்சாரத்தை வளர்க்கும் கருவியா வந்து இது இருக்கு. ஒரு ஒரு சமூகத்துல அடையாளமா பொக்கிஷமா வந்துட்டு இருக்கிறது அந்த மொழி தான். அந்த மொழியும் இலக்கியமும் சேர்ந்து மனிதனோட வாழ்வுல வந்துட்டு பல அனுபவங்களையும் உலக பார்வையையும் வெளிப்படுத்தும் பிரதான வழிமுறையில இதுவும் ஒண்ணு. ஸோ இந்த இந்திய மொழி குடும்பங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா இந்தியாவில பேசப்படுற மொழிகள் எல்லாமே வந்து நம்ம இந்திய மொழி குடும்பங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த இந்தோ ஆரிய மொழிகள் அப்படின்னா வந்து நார்த் இந்தியால இப்பயுமே வந்து பேசிட்டு இருக்கிற நிறைய மொழிகள்ல வந்து நம்ம சொல்றோம். அதுல முக்கியமா ஹிந்தி, மராத்தி, பஞ்சாபி, உருது, பெங்காலி, காஷ்மீர், ஒடியா, குஜராத்தி அப்படின்ற மொழிகள்லாம் வந்து இருக்கு. இதுல சான்ஸ்கிரிட் சமஸ்கிருத மொழியை வந்து அடிப்படையா வந்து இருக்கு. இதெல்லாம் இலக்கண அமைப்பு சொற்களும் ஒற்றுமை காணப்படுகிறது. அதுல பெரும்பாலும் வந்து வட இந்திய மொழிகள் பேசுறதெல்லாம் சான்ஸ்கிரிட் மிக்ஸ் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திராவிட மொழிகள் அப்படின்னு நம்ம வரும்பொழுது இங்க திராவிட மொழிகள் தென்னிந்தியா அண்ட் then சில பாகிஸ்தானிய மொழிகள் மற்றும் இலங்கையில் பேசப்படும் மொழிகளை குறிக்கின்றன. ஸோ வந்து இதோட உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகள் மிகவும் பழமையானது. சான்ஸ்கிரிட்டு தோன்றுவதற்கு முன்பே இவை பயன்படுத்தப்பட்டன. அதாவது சமஸ்கிருதம்ன்ற ஒன்று வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தமிழ் பயன்படுத்திட்டு இருந்திருக்கோம். ஸோ முக்கிய மொழி பார்த்தீங்கன்னா தமிழ். தமிழ்லேருந்து வந்தது தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் எல்லாமே வந்து இதுல இருந்து வந்து நமக்கு துளுவ மொழிகள். ஸோ இதுல எல்லாம் இதுல இருந்து வந்தது தான். ஸோ வந்து இந்த இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா தென்மேற்கு ஆசியாவில் தாயகத்தை கொண்டவை. மிக பழமையான இலக்கியங்கள் சங்க தமிழ் சங்க இலக்கியம், கன்னட கவிதைகள், இலக்கண அமைப்பு மாறுபட்டு முக்கியமாக சுட்டெழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்ட்ரோ ஆசிடியா மொழிகள். இந்த மொழி குடும்பங்கள்ல இந்தியாவின் வடகிழக்கு மற்றும் மத்திய இந்திய பகுதிகளில் இது வந்து பேசப்படுது பரவலா. ஸோ இது ஆசியாவோட பழமையான மொழி குடும்பங்கள்ல ஒண்ணு. முண்டா மொழிகள், சந்தால், ஹே, மோன்கர் மொழிகள். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்பவும் பழமையான வடிவத்துல இருக்கு அப்படின்னு இந்திய மொழி குடும்பத்துல வந்து இது இருக்கு. தென் சீன திபெத்திய மொழிகள். இந்த மொழி குடும்பம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் பேசப்படுகிறது. இந்த மொழி வந்து பாத்தீங்கன்னா சீனாவில் உள்ள மொழிகள் மற்றும் திபெத்திய மொழிகளுடன் தொடர்பு வந்து இருக்கிறது. இதுல வந்து பார்த்தோம்னா போடோ, மேசோ, நாகா மொழிகள் வந்து நம்ம வந்து பேசப்படுது. ஸோ இதுல வந்து டோனல் லாங்குவேஜஸ், ஒலிபாட்டு தன்மைகள் வந்து ஒன்னா இருக்கிறது இது எல்லாமே. ஸோ இந்த இந்திய மொழி குடும்பங்களோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா பன்மொழித்தன்மை. இந்தியாவில் எப்பயுமே வந்து பண்பாடு மற்றும் மொழிப்பார்வை வளத்தை பிரதிபலிக்கின்றது. வரலாற்று பகுப்பாய்வு, ஆஹ் பெருமை. என்ன பெருமை? திராவிட மொழி குடும்பம் தமிழ் மொழி போன்ற செம்மொழிகளை கொண்டுள்ளது. மேலும் இந்தோ ஆரிய குடும்ப சமஸ்கிருத அடிப்படையாக கொண்டுள்ளது. இந்திய மொழி குடும்பங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான மொழியில் மற்றும் பண்பாடு சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கின்றது. ஸோ இந்த இந்த பகுதியில வந்து நம்ம தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தின் உருவாக்கம், வளர்ச்சி, தன்மைகள் மற்றும் அதன் முக்கிய பங்களிப்பை வந்து அடிப்படையாக கொண்டு வந்து நம்ம இதெல்லாமே வந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ வந்து இந்திய மொழி குடும்பத்துல என்னென்ன இருந்துச்சுன்றதை நம்ம பார்த்துட்டோம். தென் திராவிட மொழி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம். தமிழ் ஒரு தென்மொழி, அதாவது தொன்மையான மொழி. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு தொன்மையான மொழி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்தே வந்து இது ரொம்ப இது இலக்கியங்களை வந்துட்டு இது வச்சிருக்கு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான அந்த தொல்காப்பியம் இருக்கு, திருக்குறள் இருக்கு. இன்னைக்கும் வந்து அந்த திருக்குறள்ல நம்ம பேசப்படுற விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒத்து வர்றதா இருக்கு. இன்றைய காலகட்டத்துக்கு கூட நம்ம அதை எடுத்து வச்சு பேசலாம். இன்னைக்கு வந்து ஒருத்தர் திருவள்ளுவர் இருந்திருந்தா என்னெல்லாம் வந்து நம்ம நடக்குதோ அது எல்லாமே அவர் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதியிருக்காரு அப்படின்றத நம்ம என்னைக்கும் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ பத்து பாட்டு எட்டு தொகை, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு எவ்வளோ விஷயங்களை நமக்கு எடுத்து எடுத்து உரைக்குது. புறநானூறு, அகநானூறு, ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திருக்குறள்ல இருக்கிற அந்த ஆயிரத்தி நூத்தி முப்பது குறளுமே வந்து நமக்கு ஒரு ஒரு குறளுமே நமக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்களை நமக்கு சொல்லுது. அது இன்னும் பல வருடங்கள் பல தலைமுறைகள் கா கடந்து ஆஹ் நம்ம வந்து இன்னொரு இன்னொரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் அது வந்து இன்னைக்கு என்ன சொல்லுதோ அதை வந்து அன்னைக்கும் வந்து அது சொல்ற அளவுக்கான எழுத்துக்கள் அதுல இருக்கு. அதுல வந்து அதோட அர்த்தங்கள் இருக்கு. இப்போ தமிழ் காவியங்களோட பங்களிப்பு என்ன தமிழுக்கு அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இதெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப நமக்கு சிலப்பதிகாரம், மணிமேகலை இது ரெண்டு படிச்சாலே நம்மளால வந்துட்டு அதை அதோட விஷயத்தையே இன்னும் வரைக்கும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இதுல சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி எல்லாம் நம்ம படிச்சு முடிச்சோம் அப்படின்னா அந்த தமிழோட ஆர்வம் வந்து இன்னும் நமக்கு வந்து இருந்துட்டே இருக்கும். அந்த சுவை வந்து நமக்கு மிகுதியா இருக்கு இந்த விஷயத்துல நம்ம பார்க்கும் பொழுது. அந்த தமிழகத்துல வந்து சமண பௌத்தம் மதங்கள் வந்து எப்போ வந்துச்சு, அதோட தாக்கங்கள் எப்படி இருந்துச்சு, பக்தி இலக்கியமா நம்ம வந்து இன்னமும் பேசிட்டு இருக்கோம் ஆழ்வார்கள் நாயன்மார்களை பத்தி. ஸோ ஆழ்வார்கள் வந்து ஆஹ் பன்னிருவர், நாயன்மார்கள் வந்து திருப்பாவை பாடினது, இந்த ஆழ்வார்கள் வந்து நமக்கு வந்து திருமாலை போற்றி நமக்கு வந்து பாடின விஷயங்கள் இதெல்லாமே நமக்கு வந்து இன்னமுமே வந்துட்டு கேட்க கேட்க வந்து இனிமையா இருக்கும். ஸோ சிற்றிலக்கியங்கள் அப்படின்ற விஷயத்துல நம்ம வரும்பொழுது குறுகிய அமைப்புகளை கொண்ட பாடல்களை தான் நம்ம சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நவீன இலக்கிய வளர்ச்சிகள் இன்னைக்கு வரைக்குமே வந்து நடந்துட்டே இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ் இலக்கிய வளர்ச்சியில வந்து பாண்டிய மற்றும் சோழ அரசர்கள், சேர சோழ பாண்டியர் அப்படின்னு சொல்லும் பொழுது சேர அப்படின்றவர் வந்து கேரளா சைடு போயிருவாங்க. பாண்டிய மன்னன் அப்படின்றவர் வந்து தமிழ் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் வச்சு அந்த தமிழை காப்பாத்துனது பாண்டியர்கள் தான் அப்படின்னு வந்து நம்ம இன்னமும் சொல்றோம். மதுரை அதனாலதான் நம்ம இன்னமும் பெருமை மிக்க நகரமா நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். மதுரையை சுத்தி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ அதே மாதிரி சோழ அரசர்களோட பங்களிப்பு தமிழ் இலக்கியத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, மணிமேகலை அப்படின்ற ஒரு அந்த ஒரு பொண்ணு வந்துட்டு ஆஹ் காவேரி பூம்பட்டினத்துக்கு வந்து போய் அங்கிருந்து வளர்ந்து அவங்க வந்து ஆஹ் ஒரு பெரிய வந்து ஒரு மணிமேகலா தெய்வமா மாறுறதுக்கு வந்துட்டு சோழ காலத்துலதான் அதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ நம்ம வந்து படிக்கிற விஷயங்கள், கேட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஆஹ் நமக்கு வந்து பெரிய ஒரு பிரமிப்பு மிக்க, ஒரு வியப்பு மிக்க, இப்ப நான் பேசிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து அப்படியே வந்து ஆஹ் புல் அரிக்குது. நம்ம இந்த விஷயத்த பேசும் பொழுதே நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு திகைப்பா இருக்கு, இதெல்லாம் எப்படி நம்ம வந்து கடந்து வந்திருக்கோம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப திகைப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. ஒரு தமிழை பற்றி நம்ம பேச முடியுது நம்மளால் அப்படின்னா நான் ரொம்பவே வந்து அதுக்கு பெருமைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு தமிழை பற்றி நம்மளால் வந்து இன்னைக்கு பேச முடியுது அப்படின்னா அதற்கு வந்து தமிழ் வளர்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு குழந்தை வந்து நமக்கு வந்து வருது, நாளை வந்து ஒரு சந்ததிகள் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தமிழை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கறது ஒரு ஒருத்தரோட கடமை, அது நம்மளோட கடமை அது. ஸோ நமக்கு எல்லாருமே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த விஷயங்களை வந்துட்டு நிறைய படையெடுப்புக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து அத்திவரதரா இருக்கட்டும், பெருமாளா இருக்கட்டும், அரங்கநாதரா இருக்கட்டும், இந்த இந்த மாதிரி வந்து எவ்வளோ போர், எவ்வளோ கஜினி முகமதோட பதினேழு முறை படையெடுப்புக்கு அப்புறமா வந்துட்டு அதுக்கப்புறமாகவும் வந்து திருவரங்கத்துல வந்துட்டு எவ்வளோ விஷயங்கள் சுரண்டப்பட்டாலும் அந்த அரங்கநாதர் இன்னைக்கும் அங்க இருக்கிறாருன்னா அதுக்கு வந்து ஆஹ் அந்த ஆழ்வார்கள் நாயன்மார்கள் தான் வந்து காரணம். ஸோ அப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளோட தமிழ் புக்ல, உங்களோட புக்ல இருக்கும் நம்மளோட தமிழ் சின்னம், அதாவது கவர்மெண்ட் முத்திரையில இருக்கிற அந்த கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா இதோட கோபுரம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற அந்த பெருமாளோட அந்த கோபுரம் தான் அது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா விஷயங்களுமே இப்போ நமக்கு வந்து இருந்துட்டே இருக்கு. நம்ம இன்னும் வந்து சோழரை பத்தி பேசணும் அப்படின்னா நமக்கு வந்து நமக்கு வந்து ஒரு எவிடென்ட்டா இருக்கிறது வந்து அந்த பொன்னியின் செல்வனோட அந்த ஐந்து பாகங்கள் தான். ஸோ நமக்கு வந்து அது படமாவே இப்போ வந்துருச்சு, நம்ம காட்சிப்படுத்தி பார்க்குறோம். ஆனால் அது காட்சிப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம பல வருஷமா அந்த புக் இருக்கு. ஸோ அந்த புக்கை நம்ம ஒரு ஒரு வாட்டி இப்போ எடுத்து படித்தாலும் நமக்கு அது வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக தான் இருக்கும் அந்த புக்கை நம்ம படிக்கும் பொழுது. ஸோ அதுதான் வந்து ஒரு ஒரு நல்ல இலக்கியத்தோட வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பாண்டியர்களை பற்றியுமே சோழர்களை பற்றியுமே நமக்கு நிறைய கதைகள், நிறைய வந்து கட்டுரைகள், நிறைய கவிதைகள் இருக்கு. புறநானூறு வந்து பேசியிருக்கு, அகநானூறு பேசியிருக்கு. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து எட்டு தொகை, பத்து பாட்டு, கலித்தொகை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நம்மளை வந்து நெறிப்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தமிழ் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ இன்னைக்குமே வந்து நம்ம வந்து திருக்குறள் அப்படின்ற ஒரு மொழி வந்து உலக பொதுமுறையா வந்து மா அறிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து தமிழ் இன்னும் வந்து நம்ம நிறைய கண்ட்ரில வந்து தமிழ் வந்து பேசிட்டு இருக்காங்க. தமிழ் ஆட்சி மொழியா இருக்கு. ஸோ மலேசியால, சிங்கப்பூர்ல, இன்னும் நிறைய கண்ட்ரில வந்து நம்ம எங்கெல்லாம் போய் ஆட்சி செஞ்சோமோ, சோழர்கள் எங்கெல்லாம் வந்து கடல் கடந்து வணிகம் பண்ணாங்களோ, எங்கெல்லாம் கடல் கடந்து அவங்க வந்து டிராவல் பண்ணாங்களோ, அந்த எல்லா விஷயமுமே இப்பயுமே வந்து தமிழை பெருமையா அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கான ப்ரூஃப் நம்ம கடல் கடந்து நம்ம வாணிகம் பண்ணோம், கடல் கடந்து நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் சென்றோம், கடல் கடந்து நம்ம எல்லா ஊருக்கும் நம்ம போனோம் அப்படின்றதுக்கு ப்ரூஃப் வந்து அது வந்து சோழர்கள் தான் அந்த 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 விஷயத்த வந்து அவங்க வந்து கரெக்டாக பண்ணாங்க, செம்மையா பண்ணாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும் பொழுது நம்ம வந்து கடலை ஆண்டவர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னா ஸோ கடாரம் கொண்டான் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். கடாரம் கொண்டான் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே அதில் வந்து ஒரு மிகைப்படுத்தப்படுதல் இல்லை அங்கே. ஸோ இப்போ ஒரு பாரதிதாசனும் பாரதியாருமே வந்து எந்த அளவுக்கு வந்து இதுக்கு நமக்கு வந்து தமிழுக்கு வந்து பங்களிச்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள். ஸோ பாரதியாரை பற்றி நமக்கு தெரியும், முண்டாசு கவி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பாரதிதாசன் அப்படின்றவர் வந்து பாரதியார் மேல இருந்த பற்றுனால வந்துட்டு அவர் பாரதிதாசன்னு அவரோட பேரை வந்து மாத்திக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பெருமை மிகு கவிஞர்களை வந்து நம்ம வந்து அவங்களோட தமிழோட பங்களிப்பை வந்து நம்ம படிக்கும் பொழுதே நமக்கு வந்து மெய் சிலுக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து தமிழை படித்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த தமிழை படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கு. ஸோ அது வந்து ஒரு ஒரு மேண்டேட்ரி கோர்ஸாக இருக்குது. ஸோ வந்து நிறைய பேர் தமிழ் படிக்காமலே வந்திருப்போம் ஸ்கூலில். நிறைய பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருப்போம், பட் ஆனால் we don't know Tamil, but French தெரிஞ்சிருக்கும், ஹிந்தி தெரிஞ்சிருக்கும், சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கும், இங்கிலீஷ் வந்து நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆட்சி செஞ்ச மொழி. ஸோ நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் அது கற்றுக் கொடுத்தாலும் உலகத்தோட போய் நம்ம வந்து கனெக்டிவிட்டியாக இருந்தாலும் பட் வந்து மனசோட நம்ம வந்து பேசுகிற மொழி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அது தமிழாக மட்டும்தான் இருக்க முடியும். அந்த தமிழ் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து நமக்குள்ளே இருக்கிறதுனால தான் நம்மளால் வந்துட்டு ஒரு நெறியோடு இருக்க முடியுது, ஒரு அறத்தோட வாழ முடியுது. ஸோ தமிழ் அப்படின்றது வந்து தமிழர் மரபு அப்படின்றது ரொம்பவே பெருமைக்கான ஒரு விஷயம். ஸோ இந்த இதை பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். ஸோ வந்து அடுத்த பதிவில் வந்து அடுத்த மொழியும் இலக்கியமும் அப்படின்றது படி பார்த்து வந்து பார்த்த அதே மாதிரி அடுத்த ப அடுத்த பதிவில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கலையை பற்றி பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. ஸோ அதில் வந்து இந்த சிற்பக்கலையும் ஒன்று. அந்த சிற்பக்கலையை பற்றி அடுத்த பதிவில் வந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்களை பேசுறதுக்கும் எனக்குமே வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அந்த பதிவு வந்து இதோட வந்து முடிச்சுட்டோம். ஸோ அடுத்த பதிவில் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். இன்னும் டீட்டெயிலாக தமிழ் பற்றி பேசுறது ரொம்பவே சந்தோஷம். தமிழோட இணைந்திருங்கள். இது உங்கள் versatile probe பல்துறை ஆய்வு. நன்றி.